நான் மத்திய சென்னை வேட்பாளராக தேர்ந்தெடுத்த பிறகு நான் பங்கு கொள்கின்ற இரண்டாவது நிகழ்ச்சி. இந்தியாவே வேறு விதமாக இருக்கும். இந்தியாவில் நானூறு சீட்டுகளை பெற்று திரு மோடி அவர்கள் அரசமைப்பார்கள். ஒரு ஆச்சரியம் நடக்கப் போகிறது. தமிழ்நாட்டில் பாஜக மலரும் என்றெல்லாம் சொன்னார்கள். அதுவும் கருத்து கணிப்பு, கருத்து திணிப்பு, அதுவும் எக்ஸிட் போல் என்று விதவிதமாக கதைவிட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக சொன்னார்கள், நாங்கள் யார் பக்கம் என்றால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பக்கம். இந்த கூட்டத்திலே சொன்னேன், ஒரு பெரிய ஆச்சரியம். இந்தியாவின் தலைவத்தை மாற்றுகின்ற மாநிலம் எந்த மாநிலம் என்றால் அது உத்தரப்பிரதேசம் தான். எண்பது நாடாளுமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மாநிலம் எதென்றால் உத்தரப்பிரதேசம். அங்கே தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் பாஜக எண்பது இடங்களிலுமே வெற்றி பெற்று அது மிருக பலத்துடன் ஆட்சியை அமைத்தார்கள். ஆனால் இந்த முறை நாற்பது இடங்கள் தான் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது. மீதி நாற்பது இடங்களிலே இந்திய கூட்டணி வென்றது. அதான் சொன்னேன், ஒரு நகைச்சுவை உணர்வு சொன்னேன். ஏன் தெரியுமா நாற்பது தொகுதி மாறிச்சு, இந்தியா கூட்டணிக்கு வந்துச்சு? ஏனால் அங்கே யூபியில் இருக்கின்ற நம்ம சகோதரர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்தார்கள். வேலை செய்து சுயமரியாதையோடு தமிழ்நாட்டை பார்த்து இங்கே திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறது, இப்பொழுது நன்றாக இருக்கிறது, அங்கே பாஜக ஆட்சி மோசமாக இருக்கிறது, மாற்றம் வேண்டும் என்பது தமிழ்நாட்டிலும் இருந்து வேலை செய்தவர்கள் அங்கே சென்று வாக்களிக்கும் போது மாற்றி அமைத்தார்கள். அதனால் தான் இருக்குது. இது வேடிக்கையாக சொல்கிறேன். ஏனென்றால் இந்த மாற்றம் தேவைப்படுகிறது. இன்று இந்தியாவிலே மோடி ஆட்சி ஒரு மைனாரிட்டி ஆட்சி. ஒரு மைனாரிட்டி ஆட்சியை நடத்துகிறார் யார் என்றால் மோடி. ஏனென்றால் சென்ற முறையெல்லாம் எது வேணாலும் செய்யலாம், எந்த சட்டத்தையும் செய்யலாம். இன்னும் குறிப்பாக சொன்னால் தமிழ்நாட்டில் முதல் முறையாக இந்தியாவிலேயே நீட் வேண்டாம், நீட் தவறான கொள்கை என்று சொன்னவர் யார் என்றால் நம் தலைவர் முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி அவர்கள். அப்போது என்ன பண்ணாங்க, நம்மை நமக்கு கிண்டல் அடித்தார்கள். இவர்கள் சிறு குறுகிய வட்டத்துடன் பேசுகிறார்கள். இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் சொந்தமான பிரச்சனை, இது தேசிய அளவிலே ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் தொடர்ந்து நமது இளைய தலைவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் வேண்டாம் வேண்டாம் பிரச்சாரத்தை ஒரு கையெழுத்து இயக்கமாக பார்த்தோம். அப்பொழுது கூட நம்மளை ஏளனம் செய்தார்கள் என்று பாருங்கள். தமிழ்நாட்டில் மட்டும் மாணவ மாணவர்கள் தற்கொலை செய்வதில்லை. ராஜஸ்தான் மாநிலத்திலே கோட்டா, அங்க பாத்தீங்கன்னா அதிகமான மாணவர்கள், எது குறிப்பாக நீட் பயிற்சிக்காக வந்து தங்களை தேர்வு செய்ய முடியாது, ஏன் இந்த நீட் என்று மாணவ செல்வங்கள் தங்கள் இளம் வயதிலேயே தற்கொலை செய்து கொள்கிறார்கள்.
அது தற்கொலையை தவிர்த்து தவிர்ப்பதற்காக அந்த ராஜஸ்தான் பாஜக அரசு என்ன தெரியுமா செய்கிறது? ஃபேன்ல போய் தூக்கு போட்டு தொங்குறாங்களாம். சோ ஃபேன் ஸ்ப்ரிங் வைக்கிறாங்க. சோ ஸ்ப்ரிங் வச்சா தற்கொலை செய்கிறது செய்து தவிர்க்கலாம்னு. ஆனா உண்மையான பிரச்சனை என்ன? நீட் என்பதை புரியவில்லை. இன்று நீட்ல கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. அது ஒரு ஒரு கேள்விக்கு தவறான பதில் எழுதினீர் என்றால் மைனஸ் நாலு மார்க். எழுநூத்தி இருபது தான் அதிகபட்சமாக நீங்கள் பெறக்கூடிய மார்க். ஆனால் எழுநூத்தி பதினெட்டு, எழுநூத்தி பத்தொன்பது என்று வாங்குறாங்க. இப்படி வர முடியும்? இருபது, அதாவது ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க் மைனஸ்னா எழுநூத்தி பதினாறு தான் வரும். ஆனால் எழுநூத்தி பத்து பதினெட்டு பத்தொன்பது கேட்டால் அவர்கள் தேர்வு எழுதுக டைம் இல்லை, அதனால கிரேஸ் மார்க் போடுறோம். இது என்ன புதுசா இவங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் செய்கிறார். அது மட்டுமா செய்கிறார்கள்? இன்று அதிகமா நம்ம நம்ம இந்த நாட்டுல பண்ணா நீட் தேர்வு நேர்மையாக செய்கிறார்கள். அது குறிப்பா பார்க்கிறோம், மாணவ செல்வங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட அவங்கள வந்து தோடு கிடையாது, இது போடக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. ஆனால் இதே வட இந்தியாவில சென்றால் மாணவர்கள் பெற்றோர்களே வந்து காப்பீடிக்க உதவுகிறார்கள். எத்தனை பாதுகாப்பு அங்க இருக்கிற மாணவர்கள் அதிக அளவுக்கு மார்க் பெறுகிறார்கள். ஆனால் நாம் நேர்மையோடு இருக்கிறோம். இன்று நீட் தேசிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. தமிழ்நாட்டிலே நாம் சொன்னபோது கேட்காதவர்கள் இன்று கேட்கிறார்கள். நீட் வேண்டாம் என்ற கருத்து இந்தியா முழுவதும் வருகிறது. அதற்கு காரணம் யார் என்றால் நமது முதல்வர் தளபதி மு க ஸ்டாலினும் நமது இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும். இது ஏன் இந்த நேரத்தில் மாணவர்களை பார்க்கும்போது இதே உணர்வு தான் உங்களுக்கும் இருக்கும். ஏனென்றால் நாம் என்ன கேட்கிறோம், நம்ம மேயர் பெரியார் சொல்வார், பெருஞ்செல்வம் கல்வி செல்வம் தான். நீங்க கல்வி செல்வம் பெறுங்கள். அந்த வகையில் உதவுவதற்காக நமது அருமை அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் திரு பே சேகர் பாபு அவர்கள் இந்த நல்ல நிகழ்வை நடத்துகிறார்கள். இந்த நல்ல நிகழ்வு வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் என் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து வருகிறேன். நன்றி, வணக்கம்.